அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த குரு பெயர்ச்சி மூன்றாம் வீட்டில் முயற்சி ஸ்தானத்தில் நிகழ்கிறது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு சுக்கிர திசை நடக்கிறது என்றால் சுக்கிரன் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல இடத்தில் உங்கள் லக்கணத்திற்கு சாதகமான இடத்தில் அமர்ந்திருக்கிறார் என்றால் இந்த குரு பலன் உங்களுக்கு யோகத்தையே கொடுக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரிய சந்திர திசை நடக்கிறது என்றால் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் எண்ணற்ற குழப்பங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்தில் விரயாதிபதி விரயஸ்தானாதிபதி ஆட்சி பலத்துடன் ஏழரை நாட்டுச் சனியில் விரயச்சனியாக அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிர திசை முடிந்து சூரிய திசை நடக்கிறதென்றால், சூரிய திசை முடிந்து சந்திர திசை நடக்கிறதென்றால் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எதிலும் முன்னெச்சரிக்கையாக எதிலும் கவனமாக சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் சண்டை சச்சரவு பிரச்சனை இல்லாமல், வம்பு வழக்கு இல்லாமல், சட்ட சிக்கல் இல்லாமல் குடும்பத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக தான் கடக்க வேண்டும். ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்தில் ராகு பகவான் இந்த குரு பெயர்ச்சி பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு சஞ்சாரம் செய்து விடுவார். ஜென்ம நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ராகு உத்திரட்டாதி நட்சத்திரம் சென்று விடுவார். அதனால் ராகுவால் பெரும்பாலும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஜென்ம ராசி அதிபதி மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சில பேருக்கு நோய் நொடி தொந்தரவுகள், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் தடை தாமதங்கள், மற்றவர்களை நம்பும்போது ஏமாற்றங்களும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். நீங்கள் சொந்தமாக முயற்சி செய்யும்போது உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கலாம். கோச்சாரத்தில் மூன்றாம் வீட்டிலே குருபகவான் வரும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் குரு பெயர்ச்சியில் குழப்பம் இல்லை.
குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 2024 வருடம் மே மாதம் முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலத்திற்கு 12 மாதத்திற்கு குருபகவான் வந்து மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு 120 நாட்களுக்கு வக்கரகதியில் மீண்டும் பின்னோக்கி வருவார். குருபகவான் வக்கரமடையும் பொழுது ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு எடுத்த காரியம் தொட்ட காரியம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ஜெயம். ரேவதி ஆயில்யம் கேட்டை இந்த 3 நட்சத்திரங்களும் புதன் நட்சத்திரங்கள். தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயின்னு சொல்வார்கள். அதி புத்திசாலிகள், புத்தி கூர்மை உடையவர்கள். ஆயில்யம் மாமியாருக்கு ஆகாது, கேட்டை மூத்த மைத்தனருக்கு ஆகாது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் முற்பாதி காலம் அதிக கஷ்ட பின்னடைவை சந்திக்கக்கூடியவர்கள். தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள் அனுபவத்தில் பார்க்கும்போது சரியாகத்தான் வருகிறது. வேலை, தொழில், வியாபாரம், வருமானம், பணம் சம்பாதிப்பதில் இருக்கக்கூடிய ஆர்வம் குடும்ப வாழ்க்கையில் பெரும்பாலும் குறைகிறது. ஆற அமர யோசித்து பார்த்தால் உண்மை புரியும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அதிக கஷ்டம் வருது, ஒரே குழப்பமாகவே இருக்குது, எதையும் சமாளிக்க முடியல அப்படின்னு நீங்கள் ஒரே குழப்பத்தில் இருக்கும்போது நித்தமும் தினந்தோறும் முருகனை வழிபடுங்க. முருகா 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 என்று முருகன் பெயரை தினந்தோறும் சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுக்கு வரக்கூடிய தடை தாமதங்கள் உங்களை விட்டு விலகும். பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். முருகனை தினந்தோறும் வழிபடுங்க. மீன ராசி ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் வந்து மற்றவர்கள் முயற்சியில் தலையிடாதீங்க. நீங்கள் வந்து சுயமாக முயற்சி செய்து சுயமாக முடிவெடுங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடம் என்பது தைரியம், வீரியம். தைரியமாக நீங்களே முயற்சி செய்யலாம், உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. அது தொழில் வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்ப விவகாரமாக இருந்தாலும் சரி, உங்கள் முயற்சிக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. மூன்றாம் வீட்டிலே குரு அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பரி செய்வார். அந்த 3 வீடுகள் வழி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோக வெற்றி செல்வாக்குகள் உண்டு. குருபகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் ரேவதி நட்சத்திரக்காரகன் புதனுடைய வீட்டை பரி செய்யும் பொழுது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிந்தவர்கள், பேசாமல் இருக்கக்கூடியவர்கள் குருபகவான் பாரி செய்யும் பொழுது அங்கே கேது அமர்ந்திருக்கிறார்.
கணவன் மனைவிக்குள் குழப்பங்கள் தீரும். அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கூட்டாக ஒரு தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், வர்த்தகம் செய்யலாம். கூட்டு முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாமனார் மாமியார் ரேவதி நட்சத்திர இல்லத்தரசிகளுக்கு உங்கள் மாமனார் மாமியார் வழியில் தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். மாமனார் மாமியார் உங்களுக்கு ஆதரவாக அன்பு பாசமாக இருப்பார்கள். ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது சொந்த பந்த உறவுகள் வழி ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஓராண்டு காலம் தீரும். உங்கள் கணவருக்கோ உங்கள் மனைவிக்கோ நோய் நொடி தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கும். உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ அடுத்த ஓராண்டு காலம் நிறைய கோயிலுக்குளம் சென்று வருவார்கள். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மீனராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தை ஸ்தானம் பாக்கியஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தடைபட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும். சகல பாக்கியங்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தந்தையால் ஆதரவு, தந்தையால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது நல்ல வேலை, நல்ல தொழில் வாய்ப்பு, தந்தை பெயர் மதிப்பு மரியாதை, தந்தை சொத்துக்கள் வழி, தந்தை செய்கின்ற தொழில் வழி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை மீனராசி ரேவதி நட்சத்திரத்திற்கு 11வது வீட்டின் மேல் விழுகிறது. உபஜயஸ்தானத்திற்கு குரு பகவான் பார்வை வரும்போது இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டே இருந்தீர்கள், இதுவரை நேர காலம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருந்தீர்கள். அந்த உழைப்புக்கேற்ற கஷ்டத்திற்கேற்ற ஊதியம் வருமானம் லாபமாக டபுள் மடங்காக குரு பார்வை கொடுக்க போகிறது. 11வது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. உபஜயஸ்தானத்தை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது மருமகன் மருமகள் வழி நன்மை உண்டு. இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தார திருமணம் நடக்கும். இந்த 2024 வருடம் மே மாதம் முதல் 2025 வருடம் மே மாதம் வரை இந்த ஓராண்டு காலம் குருபகவான் 3 வீடுகளை பாரி செய்து அந்த 3 வீடுகள் வழி ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு யோகத்தை கொடுக்கிறார். அண்ணன் தம்பிகளிடம் மனஸ்தாபங்கள் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்.
வெற்றி ஸ்தானம் 11ஆம் இடம் என்பது வெற்றி, வெற்றியை குறிக்கக்கூடிய இடத்தில் குரு பார்வை வரும்போது தொழில் சார்ந்த வேலை சார்ந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகள் இந்த குரு பார்வை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது. கோச்சாரத்தில் 12வது வீட்டிலே ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு விழுகிறது. குடும்பத்திலும் சரி, வெளியிடத்திலும் சரி, சுற்று வட்டார பகுதியிலும் சரி, நீங்கள் வார்த்தையை விட்டுறாதீங்க, யாரையும் குறைத்து பேசாதீங்க, யாரையும் தாக்காதீர்கள். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருங்க. மற்றவர்கள் 10 கேள்வி கேட்டால் நீங்கள் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். இரண்டாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும் பொழுது குடும்பத்தை விட்டு குடும்பத்திலிருந்து ஒதுங்கி தள்ளி இருக்கக்கூடிய நிலையை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் கிடைத்தாலும் நீங்கள் போய் செய்யலாம். அது உங்களுக்கு நல்ல யோகத்தையே கொடுக்கும். கோச்சாரத்தில் 12வது வீட்டிலே சனி பகவான் வரும்போது உங்கள் உழைப்பால் உங்கள் முயற்சியால் பொருளீட்டக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இனிமேல் மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பார். நிறைய இழந்து விட்டீர்கள், இனிமேல் இழப்பதற்கு ஒன்றுமில்லை. இனிமேல் தைரியமாக தன்னம்பிக்கையாக ரேவதி நட்சத்திரக்காரர்கள் செயல்படுங்க, வெற்றி பெற்று விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.